Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ Advaita சம்பிரதாயங்கள் பற்றி நாம் தெரிஞ்சுட்டே வரோம். நம்முடைய கேள்விகளுக்கு பொறுமையாக அதை கேட்டு தெளிவான பதில்களை வரலாற்று பூர்வமாகவும் ஆய்வுபூர்வமாகவும் சம்பிரதாயபூர்வமாகவும் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு தேவராஜ் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ ஆதிசங்கரர் என்பவர் யார்? இந்திய வரலாற்றில் அவருக்கு என்ன முக்கியத்துவம் உண்டு? அவருடைய வரலாற்றை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆதிசங்கரர் எனக்கு தெரிந்த அளவில் 5, 4, 5 நூற்றாண்டை சேர்ந்தவராகத்தான் இருப்பார். மற்றவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தை சொல்கிறார்கள். நான் பார்த்த அளவில் அவருடைய இன்டர்னல் எவிடன்ஸ் அகச்சான்றுகளை பார்த்து, அவர் எழுதிய நூல்களின் அகச்சான்றுகளை பார்த்த அளவில் அவர் பௌத்த மதம் ரொம்ப மிகவும் பிரபலமாக மிகவும் வலிமையோடு அரசியல் செல்வாக்கோடு இருந்த காலகட்டத்தில் அவர் தோன்றியிருக்கலாம். குப்தர் காலத்தை ஒட்டியதாக இருக்கலாம் என்று என்னுடைய ஒரு தனிப்பட்ட முறையில் அபிப்பிராயம்.
அதாவது கிபி 4, 5 அந்த காலகட்டம்.
ஏன்னா 4, 5 என்று வைத்து கொள்ளலாம். 4இன் கடைசி 5ஆம் நூற்றாண்டு என்று நம்ம வைத்து கொண்டால் சரியாக இருக்கும் என்று தோன்றுகிறது. அதில் தவறு இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. நான் அதை சரித்திரத்தில் நான் நிபுணன் கிடையாது. என்னுடைய அறிவை நான் பார்த்த அளவில் அவர் ஸ்ரிக்னம் அப்புறம் பாடலிபுத்திரம் இரண்டு பெரிய முக்கியமான வட இந்திய நகர்களை அவர் சொல்கிறார். அவர் தென்னிந்தியாவை சேர்ந்தவர் தான். காலடி என்ற இடத்தில் பிறந்தவர். பூர்ணா நதி கரையில் காலடியில் பிறந்து இளம் வயதிலேயே துறவு மேற்கொண்டு அத்வைதத்தை பிரச்சாரம் செய்வதற்காக வெளியே கிளம்பி சென்றவர். வடபுலம் முதல்ல காசிக்கு போனார். காசியில் தான் அறிஞர்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த காலத்தில் காசியில் போய் நம்முடைய ஒரு சித்தாந்தத்தை ஸ்தாபித்து விட்டால் இந்தியா முழுக்க எல்லாரையும் ஜெயித்ததாக அர்த்தம். அதனால் வடபுலம் நோக்கி சென்று எல்லாம் பார்த்து வடபுலத்தில் இருந்திருக்கிறார். அவர் பல நூல்களை அங்கே எழுதியிருக்கிறார். அப்பொழுது வரும்போது அவருடைய சங்கர பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் ஸ்ரிக்னம் பாடலிபுத்திரம் என்ற இரு நகரங்களை அவர் குறிப்பிடுகிறார்.
பாடலிபுத்திரம் இன்றைய பாட்னா.
பண்டை பாட்னா. ஸ்ரிக்னம் என்பது சுக் அப்படின்னு ஹரியானாவில் யமுனை நதியை ஒட்டியதாக அமைந்து இன்றைக்கி பெயர் ஸ்ரிக்னம்னு இல்லை, அது வடமொழி பெயர் சுக் என்று சுருங்கிவிட்டது. இந்த இதில் இன்று ஒரு பாழ்பட்ட கிராமம் மாதிரி இருக்குது. அன்று ஒரு பெரிய வணிக, ரெண்டுமே வணிக நகரங்கள், அரசாங்க அளவில் முக்கியத்துவம் பெற்ற நகரங்கள் அரசியல் அளவில். அந்த நகரங்களுக்கு இடையே உள்ள ஒரு தூரத்தை வைத்துக்கொண்டு ஒரே வணிகன் ஒரே நேரத்தில் எப்படி இரண்டு நகரங்களில் இருக்க முடியும் என்று அங்கே ஒரு உவமை கொடுக்க நேர்கிறது. அப்போ இந்த இரண்டு நகரங்களையும் எடுக்கிறார்.
அதிலிருந்து பார்க்கும்போது அவர் 5ஆம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். பௌத்தம் அதிகமாக, ஏன்னா அவர் வந்து பௌத்த ஆச்சாரியரான தர்மகீர்த்தி என்பவருடைய கருத்துக்களை எடுத்து அப்படியே அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். தர்மகீர்த்திங்கிறவர் வந்து மாத்தியமிக பௌத்தத்தை சேர்ந்த பேரறிஞர். அவருடைய காலமும் கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வருது. அப்போது வந்து இவர் அதை எடுத்து பேசும்போது இவருடைய காலமும் அதை ஒட்டி தான் நம்ம பேசணும். ரொம்ப கீழே போகவும் சான்ஸ் இல்லை. ரொம்ப அதுக்கு அதிகமாக பொதுயுகம் முற்பட்டது, இயேசு காலத்துக்கு முற்பட்டது என்று சொல்வதற்கும் அங்கே இடமில்லை. இதுதான் என்னுடைய புரிதல் அவரை பற்றி. அவர் வந்து பாரதம் முழுக்கவும் பிரச்சாரம் செய்வதற்கு பாத யாத்திரையாக சென்றிருக்கவும் மடங்களை ஸ்தாபித்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது.
ஆதிசங்கரரை பற்றி சொல்லும்போது அவரை பற்றி நாம் அறிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அவர் எழுதிய நூல்கள் இல்லையா? அவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதினாரு?
அவர் வந்து நிறைய பிரகரண கிரந்தங்கள், ஏகஸ்லோகி, தசஸ்லோகி, சதஸ்லோகி, உபதேச சாகஸ்ரீ, ஆத்மபோதம், அப்புறம் வந்து இந்த பிரகரண அத்வைதத்தை Advaita கொள்கையை வெளியிடுகின்ற பிரகரண கிரந்தங்கள் என்று சொல்வார்கள். இது வந்து முக்கியமாக அத்வைதத்தை பற்றி மட்டும்தான் பேசும். அதற்கு பேர் பிரகரண கிரந்தம்னு பேர். தன்னுடைய சுவானுபூதியும் சொல்கிறார். தான் படித்த கல்வியிலிருந்து எடுத்த நூல் அளவில் இருக்கும் உண்மைகளோட தன்னுடைய சொந்த அனுபவத்தையும் சேர்த்தே தான் அவர் சொல்கிறார். அதனால்தான் அதில் ஆழம் மிகுதியாக இருக்கிறது. வெறும் ஏட்டுக்கல்வியால் பிரயோஜனம் கிடையாது. தன்னுடைய அனுபவம் அதில் சேர்ந்திருக்கணும். அனுபவத்தில் தோய்ந்த அறிவு தான் என்றுமே நிலைத்து நிற்கும். அடுத்ததாக அவர் வந்து முக்கியமாக வந்து உபனிஷத் பாஷ்யங்கள், இப்போ தச உபனிஷத், ஈச, கேன, கட, முண்ட, மாண்டூக்கிய, தைத்திரிய, அந்த உபனிஷத்துகள் 10 உபனிஷத்துகளுக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கிறார். பகவத்கீதைக்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். இவை எல்லாமே மிகவும் முக்கியமான நூல்கள், அவராலேயே செய்யப்பட்டவை என்று அறிஞர்களால் காலம் காலமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட நூல்கள். அதற்கு உண்டான விளக்கங்களையும் விரிவுரைகளையும் அவருடைய சிஷ்யர்கள் செய்திருக்கிறார்கள். பிற்காலத்திலும் வந்திருக்கிறது.
ரைட். ஆக இப்படியான நூல்கள்லாம் வந்து ஆதிசங்கரர் எழுதியிருக்கிறார். ஓகே. இப்போது முக்கியமான ஒரு கேள்வி உண்டு. அதாவது நீங்கள் முன்னாடியே இதை பற்றி சொல்லியிருந்தீங்க, prasthanatryam அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லா ஆச்சாரியர்களுமே ஏன் அந்த 3 நூல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை ஒரு முக்கியமாக வச்சு தங்களுடைய சம்பிரதாயத்தை வந்து நிறுவுகிறார்கள்? அதற்கான காரணம் என்ன? அந்த நூல்களுக்கு அப்படி ஏன் முக்கியத்துவம்?
அது மூன்றும் தான் இந்து மதத்துக்கு அடிப்படை ஃபவுண்டேஷனுங்கிறது அதுதான்.
ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு இதில் வந்து வேதத்தில் இருக்கிற முற்பகுதிங்கிறது வந்து சடங்குகளை மட்டும்தான் சொல்கிறது.
வேதத்தில் சம்ஹிதா பாகம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சடங்குகள், வேத சடங்குகள், இதை செய்தால் உனக்கு இந்த பலன் கிடைக்கும். மோஷ காம சொர்க்க காமோ ஜோதிஷ்டாமேன எஜயத்தன்னு ஒரு வார்த்தை இருக்குது. உனக்கு சொர்க்கம் வேணுமென்னா ஜோதிஷ்டோமம் பண்ணு, இந்த பலன் வேணுமானா இதை செய். உனக்கு வந்து சேனை யாகம் என்ற ஒரு யாகத்தை விதிக்கிறது. உன்னுடைய மிகவும் விரோதி ஒருத்தன் உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறான், அவனை அழிக்க வேண்டுமானால் சேனை யாகத்தை சொல்லு.
ம்.
அதை கூட அது வேதத்தில் சொல்லியிருக்கு. காமியமான இது கர்மங்கள், நமக்கு சத்துருக்களை நிரசனம் செய்யக்கூடிய கர்மங்கள், அரசர்கள் அவற்றை கையாண்டிருக்கிறார்கள். அதை ஏன் வேதம் சொல்லித்து என்றால், அவ்வளவு தூரம் உனக்கு வந்து செய்து பார்த்து வேதத்தில் நம்பிக்கை ஏற்பட வேண்டும்ங்கிற நோக்கம்தானே தவிர ஒருத்தன் அழிய வேண்டுங்கிற நோக்கம் கிடையாது. கண்ணால் அவன் பார்க்கும்போது ஓஹோ வேத சப்தங்களுக்கு மரியாதை இருக்கிறதுன்னு அவனுக்கு வேதத்தில் ஒரு பிடிப்பு ஏற்படும்.
ம்.
அதற்காகத்தான் அது ஏன் வேதத்தில் இப்படி சொன்னது, அது தப்பு இல்லையான்னு கேட்பாங்க. அதுக்கு பதில் இதுதான். அவர்களுக்கு அப்படி ஒரு பிரத்யட்சமான பலனை காட்டினா தான் நம்ம இதுக்கு திரும்ப சொர்க்கம் கிடைக்குமா, எங்கே கிடைக்கும், யார் போனால் என்ன தெரியும்னு கேட்க மாட்டான். ஓ, இது கிடைச்சதுனால நம்ம கண்ணுக்கு எதுதான் பார்த்தோம், அப்போது சொர்க்கம் கிடைக்கும், நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவன் அதில் கொண்டு மூட்டுறதுக்காக அதை செய்கிறது. அதனால் அதை வந்து பூர்வபட்ச பாகத்தில் இருக்கிறத வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கல. இதில் வந்து உபநிஷத்துக்கள் தான் ஆன்மீகமான விஷயங்கள், எப்போ நித்தியமான வஸ்துக்களை பேசக்கூடியது வந்து உபநிஷத்துக்களும் கீதையும் தான்.
ம்.
அதனால் வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து சங்கரர் தான் துவங்கினார். அதை முக்கியமாக இதை மட்டும்தான் செய்யணும்னு துவங்கினார்.
ஓ.
பின்னால் வந்த ஆச்சாரியர்கள் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணார்கள். இப்போ வந்து நம்ம முக்கியமாக இந்திய சமய வரலாற்றை பார்ப்போமானால் ப்ரீ சங்கரா ஆஃப்டர் சங்கரா அப்படி தான் வருது.
ஓ.
சங்கரருக்கு முன்பு, சங்கரருக்கு பின்பு. சங்கரருக்கு முன்பு எப்படி இருந்தது? பௌத்த ஜைன மதங்கள் அதிகமாக பரவி இருந்தது. விவாசக என்று சொல்கிறார். ஜைன மதத்தையும் ஆதிசங்கரர் சொல்கிறார், பௌத்தத்தையும் சொல்லியிருக்கிறார். பௌத்த ஜைன மதங்கள் வந்து சங்கரருக்கு முன்னால் எப்படி இருந்ததுங்கிறத நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் வந்து எல்லாருமே சங்கரரை வந்து எதிர்க்க துவங்குகிறார்கள். வைணவ ஆச்சாரியர்கள்லாம் அத்வைதத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போ வந்து அந்த சமய வரலாற்றின் வந்து நடுவில் ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கிறது ஆதிசங்கரர் தான்.
ஓ.
அதனால தான் அவருக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
நிச்சயமாக. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உண்டு. ஆதிசங்கரர் அத்வைதம் அப்படின்னு சொன்னாலே அகம் பிரமாஸ்மி அப்படிங்கிற ஒரு சொல்வதுண்டு, ஒரு மந்திரம் மாதிரி சொல்வதுண்டு. அதற்கான நேரடி பொருள் என்ன? ஏன்னா சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நானே கடவுள் அப்படிங்கிறது தான் அகம் பிரமாஸ்மி அப்படின்னு சொல்லி.
பிரம்மம் வேற, ஈஸ்வரன் வேற.
ஆ.
பிரம்மம்னு வரும்போது ஒரே ஆனந்த ஸ்வரூபந்தான். அதில் வந்து மேலே கீழே. ஈஸ்வரன்னு போகும்போது ஒருத்தன் வந்து படைக்கிறவன், ஆள்கிறவன், அவனுக்கு கீழே இருக்கிற ஜீவர்கள். இங்கே இரண்டு பிரம்மத்தில் வந்து இரண்டாவதுங்கிற பேச்சே கிடையாது. அகம் பிரம்மாஸ்மின்னா நான் ஒரே ஆனந்தமயமான சத்து சித்து ஆனந்த வடிவின நானும் ஒரே பரம்பொருள் நானே.
அந்த தான் மீனிங்கை தான் அது சொல்கிறதே தவிர, நான் தான் எல்லாருக்கும் கடவுள், எல்லாரும் எனக்கு அடங்கியவர்கள், நான் தான் எல்லாத்தையும் படைச்சேன்னு அவங்க வந்து எங்கேயுமே சொல்லலை அவங்க. அதெல்லாம் அந்த ஸ்டேஜுக்கு மேலே போன ஸ்டேஜ் தான் அகம் பிரம்மாஸ்மி. அகம் ஈஸ்வரோஸ்மி என்று சொல்லலை.
ஓ!
நான் ஈஸ்வரன் அவங்க சொன்னானாக்கா ராவணன் மாதிரி ஹிரண்யகசிப்பு மாதிரி ஆயிடுவாங்க. நான் தான் கடவுள், எல்லாம் எனக்கு. அப்போ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு அசுரத்தனமான தன்மை வந்து அத்வைதத்தில் கிடையாது. அத்வைதம் தான் முழுக்க சாத்விகமானது. அங்கே வந்து கடவுள் கடவுள் நீ சொல்கிறிய, அந்த கடவுளுடைய முக்கியமான பங்கு கடவுளுடைய அங்கம் நம்ம அப்படின்னு விசிஷ்டாத்வைதிகள் சொல்லுவாங்க. கடவுளோடய நான் ஒன்று சேர்ந்துட்டேன், தனியாக எனக்கு ஐடென்டிட்டியே இல்லை அப்படிங்கிறாங்க அவங்க. இன்னும் ஒரு பக்கம் மேலே போயிட்டாங்க. ஈஸ்வரோகம் ஈஸ்வரோகம்னு சொல்கிறதை விட ஈஸ்வர தாசோகம் தாச தாசோகம்னு சொல்கிறதை விட நம்ம வந்து ஈஸ்வரோகம் பிரம்மோகம் அகம் பிரம்மைவாகம் அகம் அஸ்மி ஜகத்ச சகலம் சின்மாத்திர விஸ்தாரிதம் அப்படின்னு சொன்னால் தனக்குண்டான ஐடென்டிட்டி அங்கே கிடையாது. தனித்தன்மையை இழந்து அவன் கடவுளோட ஒன்று சேர்ந்துடுறான். அப்போ வந்து விசிஷ்டாத்வைதிகளை காட்டிலும் அத்வைதிகள் உயர்ந்தவர்களாகிறார்கள்.
ரைட்டு.
தனக்கென்று தனித்தன்மை வைத்து கொண்டால் தானே. இப்போ என்னோடதே நான் எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோங்க, இவன் வந்து சின்னதையாவது ஒன்று தனக்குன்னு ஒன்று வச்சுருக்கான் அப்படிங்கிற இது வரும். இங்கே அது கிடையாது, எல்லாம் உன்னோடது, நானும் உன்னோட சேர்ந்துட்டேன். தானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாகி நின்றது பராபரமே என்று தமிழில் கூட சொல்லுவார்கள்.
ம்.
வெறும் தானாகி நின்றது, யானாகிய என்னை விழுங்கி விட்டது.
ஓ!
அது யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாகி நின்றது. அப்படி வரும்போது உங்களுக்கு கேட்டிங்கன்னா எல்லாமே அடிபட்டு போயிடும். வெறும் ஆனந்த சொரூபம் ஒன்று தான் மிஞ்சும். அதில் எங்கே ஈஸ்வரோகங்கிற பாவம் வருது எனக்கு புரியவே இல்லை. அவங்க எப்படி ரெண்டையும் சேர்த்து சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
ரைட்டு. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே எந்த ஒரு சம்பிரதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே சரி, தன்னுடைய சம்பிரதாயம் உயர்ந்தது அப்படின்னு தான் பேசணும். அதுதான் சரியும் கூட. இப்ப என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒண்ணு சொல்லுவேன். உங்ககிட்ட கேட்டீங்கன்னா நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க.
அது கட்டாயம்,
இதுதான் இந்து மதத்துடைய அழகுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
அதுதான் தனித்தன்மை.
தனித்தன்மையும் கூட நீங்கள் சொன்னது போல. இன்னும் சில கேள்விகள் வந்து இருக்கின்றன. குறிப்பாக Advaita ஆச்சாரியர் முக்கியமா ஆதிசங்கரருடைய தெய்வம் பற்றிய கேள்வி எல்லாம் இருக்கு. அது வந்து அடுத்த பதிவுகள்ல பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.